ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. வந்தே சிந்தூரகாந்திம் சரவிபினவம் ஸ்ரீ மயூராதிரூடம் ஷட்பக்திரம் தேவநாதம் மதுரிபுதனயா வல்லபம் துவாதசாட்சம் சக்திம் பாணம் கிருபாணம் துவஜமயிதகதா சாபயம் சவ்யஹஸ்தே சாபம் வஜ்ரம் சரோஜம் கடகமபிபரம் சூலமன்யைர்ததானம் வானோ புனலோ பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. முருகப்பெருமானுடைய விஸ்வரூபத்தை மனசால கூட நம்மளால எண்ண முடியாது. இந்த மனசு ஒரு நொடியில ஹிமாச்சல பர்வதத்துல இருக்கணும்னு நினைச்சா இருக்கும். இந்த மனசு வைகுண்டத்துல போய் பகவானுடைய சரணத்தை நமஸ்காரம் பண்ணணும்னு நினைச்சா முடியும். இந்த மனசு கண்ணை மூடிண்டு கைலாயத்துல இருக்கக்கூடிய பகவானை பிரதட்சணம் பண்ணிடணும்னு நினைச்சா முடியும். அதே மனசு முருகப்பெருமானுடைய விஸ்வரூபத்தை காண முடியுமான்னா அதனால முடியாது. முருகப்பெருமானுடைய விஸ்வரூபத்தை சூரபத்மனுக்கு காமிச்சார். சூரபத்மன் பிரம்மாண்டத்தையும் ஆட்சி பரிபாலனம் பண்ணினான். பிரம்மாண்டத்தையும் ஆட்சி பரிபாலனம் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவனுடைய தபஸ் காரணம். தன்னுடைய தபசுனால எல்லாத்தையும் ஜெயிச்சவன் இது பகவான் கொடுத்ததுங்கிறத மறந்துட்டான். சூரபத்மன் நம்மள மாதிரி நாம தான் எல்லான்னு நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாம் கைவிட்டு போன பிற்பாடு நாம ஒண்ணும் இல்லைன்னு புரியறதுக்குள்ள ஆயுசு முடிஞ்சு போயிடுது. சூரபத்மனுக்கு பகவான் அவனை புத்திய தெளிய வைக்கணும்னு ஒரு க்ஷண காலம் நினைச்சாராம் சுப்பிரமணியன்.
முருகனுக்கு ஞானஸ்கந்தன் ஒரு பேர். சுவாமி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஞானஸ்கந்தன். சுவாமி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான மலை ஏறி போய் பார்ப்போம். மலை ஏறி போறதே 60 வருஷங்கள் 60 படிக்கட்டுகளா இருக்கும். பிரபவ விபவ சுக்ல பிரமோதூத அப்படின்னு வரிசையா இருக்கும். இந்த வருஷங்களினுடைய படிக்கட்டு மூலமா ஏறி போய் பார்க்கறத ஞான தண்டாயுதபாணியா கையில சின்னதா ஒரு ஊன்றுகோலை வச்சுண்டு பிரம்மாண்டமான ஒரு திருமேனியா பக்தர்களை ஆகர்ஷிக்கக்கூடிய வடிவத்துல அந்த முருகப்பெருமான் ரொம்ப அழகா உய்யாரமா நின்றுட்டு இருப்பார். அலங்காரத்தோட பாக்குறது ஒரு தனி அழகு, ஆடையெல்லாம் கலைஞ்சு அபிஷேக கோலத்துல பாக்குறது தனி அழகு. ஊர்த்வ சிகை இருக்கும், பரந்து விரிந்த திருமுகம் இருக்கும். பக்தர்களை பாதுகாத்து அனுகிரகம் பண்ணுவதற்காக 2 நேத்திரங்கள், மூன்றாவதாக இருக்கக்கூடிய நெற்றிக்கண் இருக்கும், சிரித்த புன்முறுவல் இருக்கும். மார்புக்கு கீழே அந்த பரந்து விரிந்த மார்பை பார்த்துட்டே இருக்கலாம், அத்தனை அழகா இருக்கும். உய்யாரமா இடுப்புல கௌபீனம் கட்டியிருப்பா, இடது கைய அழகா அப்படி தன்னுடைய இடுப்புல வச்சுட்டு இருப்பார். சின்முத்திரைய காமிக்கிற மாதிரி தண்டத்தை பிடிச்சிட்டு இருப்பார். ஆவுடையார் மேல நின்னுட்டு இருப்பார். சின்னதா அந்த பாதங்கள் உன்னோட ஒண்ணு ஒட்டி இருக்கா மாதிரி இருக்கும். கெட்டிமா புடிச்சிட்டோம்னா கவலை இல்லைன்னு தோணிப்படும். இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லைன்னு தோணிப்படும். இது திருவுரு. இது மாதிரிதான் ஆறுபடை வீடுகள்ல இருக்கக்கூடிய முருகனை அனுபவிக்கலாம். ஆறுபடை வீடுகள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான்லயே ரொம்ப பெரியவர், ரொம்ப உயர்த்தியாருன்னா சுவாமிநாதன். ஏன்னா நாதன் இல்லையா, தலைவன் இல்லையா. அந்த முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணி வைர ஆபரணங்கள் எல்லாம் பூட்டி, அந்த வைர ஆபரணங்களுக்கு மேல அழகான சொர்ணமயமான கிரீடம் சாத்தி, கையில திவ்யமாக இருக்கக்கூடிய வஜ்ரம்ங்கிற வேலை கையில கொடுத்த உடனே அந்த முருகப்பெருமான வியாழக்கிழமை தினத்துல தரிசனம் பண்றதே ஏற்படக்கூடிய அந்த மனசுல இருக்கக்கூடிய பயமெல்லாம் போய் எல்லாம் அகன்று போய் எனக்கெல்லாம் விடிந்து விட்டது, எனக்கு வழி கிடைத்து விட்டது என்று ஒரு சாதாரண மனோபாவத்தோட ஒரு பக்தன் நினைப்பானே ஆனால் அவனுக்கு முருகன் பக்கத்துல கூடவே வந்து அருள் புரிவான். அப்படி சூரபத்மனுடைய அந்த அவனுடைய தபச ஒரு நொடி பொழுது எண்ணி அவனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சாரா முருகப்பெருமான். யுத்த காண்டத்துல எத்தனையோ அஸ்திரங்களை போடுறான், அத்தனை அஸ்திரமும் தவிடுபடி ஆயிடுது. ஒண்ணுமே இல்லை. எங்கேயோ திருவிழாவில காணா போனா மாதிரி திரு திரு திருன்னு முழிச்சுட்டு போய் நின்றுட்டு இருக்கான் சூரபத்மன். கையில ஆயுதங்கள் கிடையாது, நிராயுத பாணியா நிக்கிறான். முருகன் நினைச்சாராம், இப்ப இவன் மேல அஸ்திரத்தை போடுறதா இல்ல, மாஜா வினோதங்கள் எல்லாம் பண்ணினானே அப்படின்னு நினைச்சிட்டு அவனை தட்டினாராம். அப்படியே பாக்குறான், ஒரு நொடி பொழுது பாக்குறான். சின்ன குழந்தைன்னு நினைச்சவன் முருகனுடைய தோற்றத்தை கந்தபுராணம் சொல்றதே எப்படி முருகன் பிறக்கிறார் அப்படிங்கிறத சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய. சின்ன குழந்தை நினைச்சமே, ஒண்ணுமே இல்லாம இப்படி நின்றுட்டோமேன்னு உடனே அவனை தட்டி அவனுக்கு தன்னுடைய ரூபத்தை காமிக்கிறாராம். அப்ப சொன்னாராம், ஏ அசுரா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு கண்களினால் என்னை நீ காண முடியாது, உனக்கு திவ்ய நேத்திரத்தை தரேன். ஞானக்கண் கொடுத்தாராம் ஞானஸ்கந்தன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஞானக்கண் கொடுப்பாரு முருகன். எப்படின்னா முருகப்பெருமானுடைய சரணத்தை பற்றினான். பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுகங்கிற மாதிரி முருகப்பெருமானுடைய சரணத்தை பிடிப்பவருக்கு விஸ்வரூப தரிசனம் உண்டு. கனவுலையும் காமிப்பார். எப்படியும் அதை பார்க்கக்கூடிய ஆற்றல் நம்மள்கிட்ட கிடையாது. எவ்வளவு அனுஷ்டானங்கள் பண்ணட்டும், எவ்வளவோ விரதங்கள் இருக்கட்டும், எத்தனையோ ஜென்மாக்கள் எடுக்கட்டும், அந்த முருகப்பெருமானுடைய விஸ்வரூபம் கிடைச்சுடுத்துன்னு கேட்டா அது மேல ஒரு வசதி வேற ஒண்ணும் இல்லை. விஸ்வரூபம்னா முருகப்பெருமானுடைய விஸ்வரூபம். ஞானக்கண் திவ்ய நேத்திரத்தை சூரபத்மனுக்கு கொடுத்துட்டு முருகப்பெருமான் இப்படி நின்னாராம். ஞான கண்ணினாலேயே பார்க்க முடியலையா? அப்படின்னு முருகப்பெருமான் நின்றுப்பார். அப்படின்னு ஆச்சரியம் இருக்கும்னா எல்லாமே முருகன் தான். முருகனை விட்டு வேறொன்றும் இல்லை. அவனே எல்லாமாக இருக்கிறான். அவனே அத்தனை இடங்களிலேயும் இருக்கிறான். தானே பிரம்மமயமாக இருக்கிறான். வேதங்கள் சொல்கிறது அல்லவா, சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம்னு 3 முறை பிரணவத்தை கர்ஜித்து சொல்கிறது அல்லவா? அப்படியே முருகப்பெருமான், முருகப்பெருமானுடைய சரணத்தை மட்டுமே பார்க்கறதுக்கு எத்தனையோ நேரமாச்சான். கண்கள்ல தாரதாரையா தண்ணி கொட்டுறது. முருகப்பெருமானுடைய சரணங்கள்ல எல்லா பர்வதமும் ஒண்ணுதான். ஹிமாச்சல பர்வதத்திலேருந்து ஆரம்பிச்சு, ஹேமகூட பர்வதத்திலேருந்து, கந்தமாதன பர்வதத்திலிருந்து, விந்திய பர்வதத்திலேருந்து ஆரம்பிச்சு அத்தனை விதமான பர்வதங்கள் முருகப்பெருமானுடைய சரணத்துல. பர்வதம் முடிஞ்ச பக்கம் திரும்பி பார்த்தா சப்த சாகரங்கள், லவண இக்ஷு சுரா சர்ப்பி ததி க்ஷீர சுத்தோதகன்னு சப்த சாகரங்கள். அப்பா எல்லா கடலும் இங்க இருக்கே அப்படின்னு இந்த பக்கம் திரும்பி பார்க்கிறோம்னு கேட்டாங்க எல்லா நதிகள், கங்கா யமுனா சரஸ்வதி கோதாவரி நர்மதா சிந்து காவேரி பயோஷ்னி சரயோ வேணின்னு எல்லா விதமான புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய கூபங்கள். என்னடாப்பா அப்படின்னா சரணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விரல்கள்ல பார்த்தோம்னா 10 கிரகங்கள், நவகிரகங்கள், இவாளுக்கெல்லாம் சாட்சியா இருக்கக்கூடியதாக தேவர்கள்னு ஆரம்பிச்சு 10 கிரகங்கள் நவகிரகங்கள் இருக்கே அப்படின்னா அந்த நகைக்கணு இருக்கு பத்தியில, அந்த நகைக்கணுல இடி மின்னல் சப்தங்கள்.
முருகப்பெருமானுடைய அடி பாதம் தொட்டு பார்க்கலாம்னா வருண தேவதை வருணோ தர்மபதீனாம். ஆஹா, இப்படியானா கொஞ்சம் மேல போறா முழங்கால். முழங்கால கவனிச்சு பார்த்தா ரிஷிகள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காளாம். அத்ரி பிருகு குத்ச கௌதம வசிஷ்ட காஷ்யப அங்கீரசான்னு சப்த ரிஷிகள் கிடையாது, எல்லா ரிஷிகள் அத்தனை பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கா. இன்னும் கொஞ்சம் மேல போறா கிண்ணற கிம்புருஷ ராட்சச பைசாச அத்தனை பேரும் இந்த இடத்துல இருக்கா. ஆஹான்னா அப்படி பின்பக்கத்தினுடைய அந்த பார்த்தோம்னா கந்தர்வர்கள் எல்லாம் இருக்காளாம், பக்ஷிகள் எல்லாம் இருக்கான், சகல விதமான குலாச்சலங்கள் இருக்கான். அப்படியே மேல போய் ரகசிய ஸ்தானத்துல பார்த்தோம்னா அமிர்த பிந்து இருக்கான். அமிர்தம் அழியாத ஒரு பிறவியை தருவதற்குண்டான அமிர்தமானது அந்த இடத்துல சுரந்துட்டே இருக்கான். அடிவயிறு உபனிஷத்துகள், கடோபனிஷத்து கேனோபனிஷத்துன்னு ஆரம்பிச்சு தசோபனிஷத்துகள் அந்த இடத்துல ஜபம் பண்ணிட்டே இருக்கான், ரூபமா இருந்துட்டு இருக்கான். வயிற்றினுடைய மடிப்புல பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டாக்க அஷ்ட நாகங்கள் அப்படியே முருகப்பெருமானுக்கு இடுப்புல அருணா கொடியா இருக்கான். அனந்த வாசுகி தக்ஷக கார்கோடக சங்கபால குளிக்க பத்ம மகாபத்ம அஷ்ட நாகங்கள். அஷ்ட நாகங்கள் இருக்காளே அப்படின்னு அதற்கு மேல பார்க்கறத தொப்புள் கொடியில பார்க்கிறோம்னு கேட்டாக்க ஜபிச்சுட்டு இருக்காளாம் காயத்ரி மாதா. உலகத்தினுடைய படைப்புக்கு காரணமான இடம் இந்த இடம். வேதம் ரகசியமா அந்த இடத்துல இருக்கு, நான் இந்த இடத்துல இருக்கேங்கிறாளாம். இன்னும் மேல போகிறோம் அப்படின்னு கேட்டாக்க அதல சுதல பாதாள ரஜாதல மகாதலன்னு இருக்கான். மேல புவர்லோக சுவர்லோக டபோலோக தபோலோகன்னு இருக்கான். ஆஹா, இத்தனை ஆச்சரியமானா முருகப்பெருமானுடைய ரெண்டு கரங்கள்ல மட்டுமே அபயவரத ஹஸ்தத்தினுடைய கரங்கள்ல பார்த்தோம்னாக்க இந்த 10 விரல்கள் இருக்கே, 5 5 10 விரல்கள், இதுதான் தசாவதாரம். முருகப்பெருமானுடைய வலது கையில பார்த்தோம்னா அஷ்டலட்சுமிகள் தபஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காளாம். இடது கையில பார்த்தோம்னா தசமகா வித்யா உட்கார்ந்துட்டு இருக்காளாம். இப்படி மேல அப்படியே போகக்கூடிய ரோமங்கள்ல பார்க்கிறோம்னா எல்லா குலாச்சலங்கள் அத்தனையும் இருக்கான். ஆகா, இப்படி உண்டா அப்படின்னு கவனிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறதையே முருகப்பெருமானுடைய வாக்குல 4 வேதங்கள் ஜபிச்சுட்டே இருக்கா, ரூபம் எடுத்து ஜபிச்சுட்டே இருக்கா. முருகப்பெருமானுடைய நாக்குல காமிக யோகஜ சிஞ்ச காரணம் துவஜிதம் ததா தீப்தம் சூக்ஷ்மம் சகசிரம் சன்னு ஆரம்பிச்சு 28 ஆகமங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கான். வலது தோல்ல பிரம்மா உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காராம், இடது தோல்ல மகாவிஷ்ணு உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காராம். பிரம்மாண்ட ரூபமா இருக்கக்கூடிய சதாசிவ ரூபமாக சுப்பிரமணியர் நிற்கிறாராம். எத்தனை ஆயுதங்கள் உண்டு, 1008 ஆயுதங்களையும் தன்னுடைய கரங்கள்ல மாற்றி மாற்றி காமிக்கிறாராம்.
சுவாமிகிட்ட கையில இருக்கக்கூடியது 12 கரங்களாக நமக்கு தெரிஞ்சாலும் கூட அவர் எடுத்த அந்த கரங்களை கண் கொண்டு பார்க்க முடியல. 3 கண்கள் சூரிய பகவான், சந்திர பகவான், கோடி சூரிய பிரதீபகாசாதனம் ஆங்கிறான். ஒரு சூரியனை பார்த்த மாதிரி இல்லையாம், கோடி சூரியனை பார்த்த மாதிரி இருக்காம், ஜொலிக்கிறாராம் சுப்பிரமணிய சுவாமி. அதற்கு மேல ஜடா மகுடத்துல கவனிச்சு பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டா பார்வதி தேவி அனுகிரகம் இரண்டே இருக்காளாம். என்னுடைய புத்திரன் இவன். அந்த இடத்துல கங்காதேவி அந்த இடத்துல பிரசன்னதையா இருந்துட்டு இருக்காளாம். சுவாமி எங்கேயாவது உக்கிரமாயிட போறாருன்னு கங்கா அபிஷேகம் நடந்துட்டே இருக்கா. இத்தனையும் காமிக்கிறாளாம். எதை விட்டோன்னு தெரியல. அட்டதிக் பாலகர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கா, சப்த மாதர்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கா, அத்தனை பேரும் வெளியில நின்றுட்டு இருக்கா. தேவாதி தேவர்கள் பாக்குறா, 30 முக்கோடி தேவர்கள் கீழே நின்று இந்த ரூபத்தை சூரபத்மனுக்கு காமிச்சியே நாங்கெல்லாம் ரகசியமா தான் பார்க்க முடியுமான்னு ஆச்சரியப்படுறா. ஆகாசத்துல இந்த புஷ்பமாரி பொழிகிறது நம்மளால காண முடியல, சொல்ல முடியல, தேட முடியல. கேட்கிறவா, பாக்குறவா, அனுபவிக்கிறவா, நினைக்கிறவா அத்தனை பேருக்கும் பயம் போயிடுறது, வெற்றி உண்டாகிறது. ஜெய் விஜய் பவா அப்படின்னு சூரபத்மன் கதர்றானா. இப்படி ஒரு ஜென்மாவை எடுத்துட்டனே, இத்தனை தபஸ் பண்ணேனே, உன்னை பூஜிக்க முடியல, எனக்கு நீ அருள் கொடு. அதுதான் ஸ்கந்தன், ஞானஸ்கந்தன், சுவாமிநாதன். எப்படி தெரியுமா? ஸ்கந்தன் என்றால் பகைவர்களுடைய ஆற்றலை வற்றச் செய்பவன் என்பது பொருள். சூரபத்மன் அன்னைக்கு நினைச்சானா நான் இங்கேயே இருக்கணும்னு. ஞான கண்ணை புடுங்கினார், அவன் அடிச்சார், மயிலாக்கி தன்னுள்ளே வைத்தார். எதற்காக தெரியுமா? அவன் விஸ்வரூபத்தை பார்த்தான் பத்திலா, இன்னைக்கும் சூரபத்மனை சேர்த்து தான் நாம் வழிபட வேண்டும். அப்படித்தான் முருகப்பெருமான் பகைவர்களுடைய ஆற்றலை வற்றச் செய்து தன்னோடு சேர்த்துக் கொள்பவன், அவர்களுடைய தீயதை நீக்கி தன்னுடன் சேர்த்துக் கொள்பவன். அப்படி நம்மிடத்திலே இருக்கக்கூடிய காம குரோதங்கள் எல்லாம் அழிந்து முருகப்பெருமானுடைய அருளை பெரும் வண்ணம் நாமும் அந்த விஸ்வரூபத்தை மானசீகமாக தரிசிக்கிறோம். சுவாமி மலையில காலையில சல்லுன்னு சன்னதி திறந்த உடனே 3.75 நாழிகைக்குள்ள யாரெல்லாம் சுவாமிநாதனை தரிசனம் பண்றீங்களோ, முருகப்பெருமான தரிசனம் பண்றீங்களோ, அந்த இடத்துல அவளுக்கு விஸ்வரூப தரிசனத்தை தருவானா முருகப்பெருமான். நமக்கெல்லாம் அருள் புரியக்கூடிய அந்த முருகப்பெருமானை நாமெல்லாம் சிந்திப்போம். அவனுடைய அருள் அத்தனை பேருக்கு உண்டாக்கி தர வேண்டும்.
ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞால மொழி பேசும் முகமொன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான போர் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. ஏ
வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா, சுவாமிநாதனுக்கு கரகரோகரா.